வாஷிங்மிஷினில் நல்ல லீக்யூட் ஊற்றினாலும் துணியின் அழுக்கு அப்படியே இருக்கா? ட்ரம்மின் கலரை கவனித்தால் போதும். வாஷிங்மிஷினில் பலருக்கும் ஏற்படும் பிரச்சனை துணிகள் துவைத்தாலும் அழுக்குகள் போகாமல் தங்கி விடுவதுதான். அதற்கு பல காரணங்கள் உள்ளன. அதாவது பயன்படுத்தும் தூள், லிக்விட் போன்றவை சரியாக இல்லை என்றால் அப்படி இருக்கும். ஆனால் அவை சரியாக இருந்தாலும் சில சமயங்களில் அழுக்கு இப்படியே இருக்கும். இதற்கு உங்க மெஷினை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்வதுதான். அதில் அழுக்கு தேங்கும் ஒரு இடத்தை கவனிக்க வேண்டும். முதலிலேயே சொல்ல வேண்டுமென்றால் மெஷின் உள்ளடக்கம் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம். தினசரி துணிகள் கழிவுகளால் மெஷின் ட்ரம்மில் சேரும் மாசுக்கள் மெதுவாக சேமித்து அதன் செயல்பாட்டையே பாதிக்க தொடங்குகிறது. இதற்கான எளிய தீர்வு வெறும் வெந்நீரில் ஒரு சைக்கிள் ஓட்டுங்கள். அதில் ஒரு மேசை கரண்டி பேக்கிங் சோடாவும் ஒரு கப் வெள்ளை வினிகரும் சேர்த்து வையுங்கள். இந்த கலவை மெஷின் உட்பகுதியிலிருந்தே பழைய மாசுக்களை சுத்தமாக எடுத்துவிடும். இதற்கான அடையாளமாக பின்னர் துவைக்கும் துணிகளும் புதுசு மாதிரி பளிச்சென்று வரத் தொடங்கும். இதை மாதத்திற்கு ஒரு முறை மேற்கொள்ள வேண்டும். மேலும் முக்கியமாக நாம் பயன்படுத்தும் தூள் மற்றும் லிக்விட் கூட அதிகமாக போனால் துணியில் போதிய முறையில் கரையாமல் மிஞ்சும். இதுதான் அழுக்காக தெரியும் முக்கிய காரணம். மேலும் மெஷினில் துணிகளை போடுவதற்கு முன் அதிலிருந்த அழுக்குகள், இழைகள் போன்றவற்றை கையாலேயே சுத்தம் செய்து போட வேண்டும். இதுவும் மெஷின் செயல்திறனை அதிகரிக்க உதவும்.